வணக்கம் நண்பர்களே. இந்த வீடும் பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் நகர் தான். வாஷிங்டன் நகர்லேருந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ரெண்டே முக்கால் சென்டில் இந்த வீடு புது வீடு அமைஞ்சிருக்குங்க. கார் பார்க்கிங் எல்லாமே பெருசாக வந்து இருக்குது. வெளியே அவுட்ரு பாத்ரூம் இருக்குது, போர் இருக்குது. புதிய வீடு, சுற்றிலும் வீடு நிறைந்த பகுதியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. ஹால் பாருங்கள், பதினாறுக்கு பதினேழு அளவு கொண்ட பெரிய ஹாலு, சீலிங்கு, மறுபடியும் கப்போர்டு ஒர்க்கு அனைத்து ரூம்லேயும் இருக்குதுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், கீழே மேலே நிறைய ரேக் விட்டு கப்போர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. நிறையா திங்ஸ் வந்து வச்சுக்கலாம், அந்தளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது பாருங்கள் பூஜை அறை. அதே போல் பெட்ரூம் பாருங்கள். பெட்ரூமில் வந்து நிறைய கப்போர்டு ஒர்க் இருக்குது. அட்டாச்சு பாத்ரூம், பாத்ரூம் எல்லாமே பெரிய சைஸாக வச்சுருக்காங்க, வெஸ்டர்ன் டைப்பில் வச்சுருக்குறாங்க. அதே இன்னொரு நம்ம ரெண்டாவது பெட்ரூம் இது. இது வந்து எட்டுக்கு பத்து அளவுள்ள பெட்ரூம். எல்லா ரூமுக்கும் கப்போர்டு ஒர்க்கு கம்பல்சரி இருக்குது. நல்ல வீடு, ஐம்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. வந்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். நன்றி.